நான் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை வைக்க மிக முக்கிய காரணம் எங்களுடைய தியாகி தியாகதீபம் திரீபன் அவர்களுடைய நினைவேந்தல்கள் தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது கடந்த பதினைந்தாம் தேதி தொடக்கம் அல்லது அதன் ஆரம்பத்தில் நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக விடுதலை புலிகளுடைய மிக மூத்த உறுப்பினர்கள் பலரோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இந்த நிலை பற்றி எழுந்திருக்கின்ற போட்டி நிலைகள் பற்றி தமது கவலையை கரிசனையை எனக்கு தெளிவுபடுத்தி இந்த விடயங்களை மேலும் தெளிவுபடுத்தி செயல்படுமாறு கேட்டிருக்கிறார்கள் குறிப்பாக திரிவனோடு வாழ்ந்து திரிவனுடைய திரிவன் ஆகுதியான காலத்தில் அவர்களுக்குடைய உதவி மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்து திரிவனுடைய தியாகத்திற்கு பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்த ராஜன் அவர்கள் அவர் இப்பொழுது லண்டனில் இருக்கிறார் அவரும் பேசினர் அவரை அவரோடு பலரனோடு பேசியிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் இது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருடங்கள் முடிந்த ஒரு நிலையில் பலர் அண்மை காலமாக தமக்கு வசதியாக சில கருத்துக்களை செய் கூறி வருகிறார்கள் செய்கிறார்கள் அன்படியால் சில விடயங்களை மக்களுக்கும் அதில் எளிய சந்ததியினருக்கு இந்த விடயங்கள் தெரியாமல் இருக்கும் என்ற நினைப்பிலும் சிலர் தாங்கள் நினைத்தபடி பேசி வருகிறார் அவை இது ஒரு வரலாற்று நிகழ்வு ஒரு வரலாற்று தீபமாக அந்த தீ அந்த இருபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நான் என்னுடைய செலவிலே நிறைவின தூவி தியாக தீப தூவி என்ற தான் அது தரைப்பிட்டு பெயரிட்டு உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது அந்த பெயர் இன்னும் தியாக தீபம் என்று போகுது ஆனால் தியாக தீப தூபி என்ற தூ அந்த தூபியிலே பார்த்தால் அந்த அதில் மிக முக்கியமான ஒரு படம் இருக்கிறது அதுதான் மூலப்படம் அதிலே அது ஒரு தலையை உடைக்கிற வகையிலே அந்த படம் இருக்கிறது இது திரீவனுடைய ஆரம்பம் முதல் அணையா தீபமாக உருவாக்கப்பட்டது அதிலே இப்பலாமல் அந்த அவரோட வயது இருபத்தி மூன்றுக்கும் இந்த தலைகள் உடைத்தல் என்ற புதியமும் அதில் இருக்கிறது அது அந்த அந்த வகையிலே அந்த இது துறக்கப்பட்டது அதை தொடர்ந்து சிலர் நினைக்கிறார்கள் சிலர் அதில் சொல்கிறார்கள் அதே கால பகுதியிலே அது அழிக்கப்பட்டது அவ்வாறு அது அதே கால பகுதியில் அந்த தூவி அளிக்கப்படவில்லை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய இடப்பெயர் பின்னர் நாங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்த பின்னர் இராணுவம் இங்கே கைப்பற்றிய பின்னர் உடைக்கப்பட்டது ஆகவே அந்த தூவி கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக நிலையாக இருந்த ஒரு தூவி என்பதை முதலில் நான் அந்த காலத்திலேயே கருத்து பிழை அது ஏழு வருஷம் இருந்து தொண்ணூற்றி தான் உடைக்கப்பட்டது அதுக்கு பிறகு அப்போ அந்த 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 திறப்பு சம்பந்தமாக ஒரு விடயத்தை தெளிவு செய்ய வேண்டும் இது அப்பொழுதும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு ஆதாரமாக நான் சொல்ல விரும்புகிறேன் இருபத்தேழு ஒன்பது எண்பத்தெட்டில் உதயன் பத்திரிகை அதில் ஒரு செய்தி தியாக தீப தூபி திறப்பு தியாக திலீப்பனின் நினைவாக தியாக தீப தூபி ஒன்று நல்லூர் பரித்துறை உள்ள இந்து கலாச்சார மண்டபத்தின் பின்பகுதியில் யாழ் மகர ஆணையாளர் சி வி கே சிவஞானத்தின் ஏற்பாட்டில் நிறுவப்பட்டு வருகிறது இந்த தூபி நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு திறந்து வைக்கப்பட உள்ளது என்று இருபத்தேழு ஒன்பது இதையடுத்து உதயநில் நல்லூரில் நேற்று தியாக தூவி திறந்து வைப்பு இதுவும் உதயன் செய்தி இது இருபத்தொன்பது ஒன்பது எண்பத்தெட்டு இதில் இருக்கிறவர் ஒன்று நல்லூரில் நேற்று தியாக தீப தூபி சிறப்பு தியாக திரி தி தியாக தியாக திலீபனின் நினைவாக நிறுவப்பட்ட தியாக தீப தூபி நேற்று பிற்பகல் நாலு ஐம்பது மணி அளவில் நல்லூர் பரித்துறை விதி இந்து விடுதிக்கு பின்புறமாக திறநீக்கம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டது விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட முன்னாள் பொறுப்பாளர் ஜொனியின் தந்தை திரு வி எஸ் விக்னேஸ்வரன் தூபியில் பதிக்கப்பட்ட ஞாபகார்த்த பேர்ப்பலையை திறநீக்கம் செய்து வைத்தார் யாகி திலீப்பனின் தந்தை திரு ராசையா தூவியில் பொருத்தப்பட்டிருந்த மின்சார விளக்கை ஏற்றி வைத்தார் மற்றதாக நல்ல ஆதீன முதல்வர் திரு ஸ்ரீ சோபசுந்தர பரமாச்சாரிய சொன்ன வனவிதா ஜோசப் மௌலவி சதக் அப்துல்லா ஆகியோரும் ஆசிரியரை வழங்கினர் திரு விக்னேஸ்வரன் திரு ராசையா வியாழ்ம ஆணையாளர் சிவிகேஸ் வயதானம் ஆகியோர் இது முதலாவது இதில் என்னுடைய கருத்தும் இருக்கிறது அதை நான் சொல்ல போனோம் தம்மைத்தாளை ஆளும் நிலை வரும் வரை தமிழர் பிரச்சனை தீராது இதுதான் என்னுடைய பேச்சினுடைய சார அம்சம் அந்த நாளில் இப்போ நேற்று பார்த்தா இங்கே இப்போ அந்த வசனம் பாவிக்கப்படுவது தம்மை தாமை ஆளுதல் என்ற கருத்து வரவேற்கிறதுக்கு இப்போ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே தான் இப்போ ஒரு தலைவ தலைப்பாக வருது தானே அது எனக்கு ஒரு திருப்தி என்றதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன் அதில் நான் மிக தெளிவாக தமிழர் தம்மை தாமே புரர் தலையீடின்றி புழையடைந்தால் ஒரு ஒரு அதிகார பயிர் இருந்தால் அந்த மத்திய அரசாங்கம் திருப்பி எடுக்கக்கூடாது தலையிடக்கூடாது என்ற அந்த வடகிழ்தான் சொன்னேன் புரர் தலையீடின்றி ஆளும் நிலை வரும் வரை தமிழர்களுக்கு உரிய பிரச்சனைகள் தீரமாட்டாது இவ்வாறு யாழ்மாராட்சி ஆணையாளர் சிவிகே செய்யானம் தெரிவித்தார் நல்லூரில் நேற்று தியாக நினைவாக தியாக தூபி திறந்து வைக்கப்பட்டது அங்கு பேசுகையிலேயே அவர் மேற்கண்டு தெரியாது மற்ற காலம் அந்த டீட்டெயில் போது நான் அதை சொல்ல வேண்டும் ஆனால் இதுதான் அந் நான் பேசினார் இப்போ இதுக்கு பிறகு இது நடந்தது திறந்தது இருபத்தெட்டு ஒன்பது எண்பத்தெட்டு செப்டம்பர் ஒக்டோபர் மூன்றாம் தேதி இன்றைக்கு அக்டோபர் மூன்றாம் தேதி இன்றைக்கு இந்த இந்த மீடியா ஊடக சந்திப்பை ஏற்படுத்துறது இதுவும் ஒரு காரணம் நான் இந்த தூவி திறனிக்கம்பட்டு அணியா விளக்காகத்தான் அந்த தூவி இருபத்தி மூன்று வயது இருபத்தி மூன்று அடி திறந்த இதில் ஐந்தாம் நாள் நான் ஒக்டோபர் மூன்றாம் தேதி சுடப்பட்டு அதன் காரணமாக இன்றைக்கு என்னுடைய பின்னாலே என்னுடைய வேலை இழந்து குடும்பங்கள் அலைந்து அந்த பிரதேசம் என்று நாடு இல்லாமல் போய் இந்திய அமைதிப்படை என்னை பாதுகாப்பு கைது என்று வைத்து நான் இந்தியாவுக்கு செல்வதற்கு நிகழ்வுக்கு நடந்த தினம் இன்றைக்கு ஒக்டோபர் மூன்றாம் தேதி தான் அந்த இந்த விடயங்களை தெளிவுபடுத்த கொண்டு ஒரு தேவையும் இருக்குது மக்களுக்கு தெரிய வேணும் இது எல்லோரும் இப்போ வந்து தீபத்துக்கு எல்லா தீபங்கள் எல்லாடாக நடக்குது தீபங்களுக்கு முன்னாடி இப்போ தீவிரக்கு மட்டுமே எல்லாத்துக்கும் தீபங்களுக்கு முன்னால் தலையாக குனிஞ்சு நின்றா எல்லோரும் தியாகிகளாக இருக்கா அப்படி சில பேர் கொண்டு தான் செய்யணும் அது இல்லை அது எனக்கு ஆக்கலை தெரியும் அதில் சில பேர் யார் புலனாய்வார்கள் ரெண்டதும் எனக்கு தெரியும் அதை இந்த இதை தொடர்ந்து உச்சத்துக்கு இப்போ இது நாங்கள் திரும்பி வர்ற போனது நாம் நானும் இடம்பெயர்ந்தே நான் தொண்ணூற்றி அஞ்சில் தொண்ணூற்றாறில் இடம்பெயர்ந்து போது அது உடைக்கப்படுறது அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஏழில் நான் யாழ் மாநகர பிரதேச கூட்டுறவு சங்கத்தினுடைய பல்ல கூட்டுறவு சங்கம் தலைவராக தொண்ணூற்றி ஏழில் தெரிவு செய்வோம் அதுக்கு பிறகு தொண்ணூற்றெட்டு தொண்ணூற்றி ஒம்பதில் திரும்ப இந்த தூபியை மீள அமைக்க வேணும் என்ற ஒரு என்ன நினைக்கிறது ஏன்னா என்னை பொறுத்தவரையில தியா திரிவனோடு பல காலம் பழகியவன் குறிப்பாக இடைக்கால நிர்வாகத்திற்கு என்னை தலைவர் தெரிவு செய்தே எனக்கு வந்து சொன்னவனே இந்த திரிவன் தான் அவனோடு கூட வந்த சங்கர் அதோடு வந்த இப்போ நான் மேற்கனவே குறிப்பிட்ட ராஜனும் அவனோடு கூட வந்தான் ஆகவே பல விடயங்களிலே எனக்கு திரிவனோடு தொடர்பு இருந்தது ஆகவே அந்த அந்த விடயங்களில் நான் மேலும் திரும்பவும் அந்த தூவியை நிறுவ வேண்டும் என்ற எண்ணப்பாடு இருந்தது அதுக்காக நான் முயற்சி எடுத்து கூட்டுறவுத்துறை கூட்டுறவுத்துறையினரை அனைத்து இழைத்து ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தேன் ஒரு வேலை ஆரம்பிக்கப்பட்டது கூட்டுறவு தொ சங்கங்கள் பல்லவ கூட்டுறவு சங்கங்களினுடைய நிதி பெற்றிருந்தேன் அதை அதை வச்சு அது முயற்சி எடுத்து கொண்டிருந்தேன் கிட்டத்தட்ட அது ஒரு முக்காவாசி வர்ற பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டில் சமாதான போது விடுதலை புலிகளுடைய உறுப்பினர்களும் வந்தார்கள் அவை நாங்கள் ஏற்கனவே கூட்டுறவுத்துறையில் என்னுடைய நண்பர்கள் கூட்டுறவுத்துறை நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பித்து தொடர்ந்து தொடங்கி செயல்பட்டு வந்த திருந்த புனர் ஏற்கனவே நாங்கள் நிறுவிய எண்பது அதுதான் ஆ ரெண்டு வலையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வந்து நிற்கும் அடியத்து வரை நிற்கும் அதுக்கு மேலே திரும்ப ஒரு நிலையை நான் கட்டி வந்தபொழுது அவர்களும் யாழ்ப்பாணம் நல்லூர் கோட்டம் நல்லூர் கோட்டம் நினைக்கிறேன் அவர்களும் இணைந்து கொண்டார்கள் அவர்களும் எங்களோடு உணைந்து அந்த செயல்பாடில் இருந்தார்கள் அது கட்டி முடிந்து நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இவர்கள் வந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு விற்ப விற்பதி நடுப்பதியில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இந்த தூவி திறந்து வைக்கப்பட்டது அப்போ அது அது பிறகு பின்னாலே தொண்ணூற்றி தான் அளிக்கப்பட்டது அப்போ இரண்டாவது தூவி இருபத்தி அழிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தில் யுத்தம் முடிவடைந்த பிறகு இராணுவம் திரும்ப யாழ்ப்பாணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததால் ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சி மூன்று ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அந்த தூவி திரும்ப உடைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த திரும்ப அந்த பூர்வீகமான அடித்தளம் இன்றைக்கு இருக்குது அதில் தான் நாங்கள் அஞ்சலி செய்து வருகின்றோம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் எப்பொழுதுமே அந்த விடயத்தில் அக்கறையாக இருந்ததுக்காக நான் மாகாண சபை தலைவராக சபை இருந்தபொழுது திரு நிதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன் அதாவது அவர் அப்பொழுது முதலமைச்சர் என்று மட்டுமல்ல அவர் அவருக்கு அந்த மந்திரி உள்ளூராட்சி மந்திரி என்ற வகையில் அவருக்கு அதிகாரம் இருந்தது அதன் அடிப்படையில் நான் அவர் கடிதம் எழுதியிருந்தேன் அதில் தெளிவாக ஆயுத போராடு வந்து பத் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் ஒன்று மட்டும் முதுக்கிளையில் சொல்ல வேணும் திரும்ப வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இந்த இடத்திலே இருப்ப இருக்கிற இடத்துல யாரும் அஞ்சலி செய்யவில்லை அவர் அதாவது ஒரு ஏற்பாடாக செய்யப்படவில்லை ஆனால் எங்களை போன்றவர்கள் அந்தந்த இடங்களில் பல நாங்கள் போய் தனித்தனியாக அஞ்சலி செய்து கொண்டு வந்திருக்கிறோம் ஆக அந்த நிலையில் இருக்கிற பொழுது ரெண்டாயிரத்து பதினைந்து தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் ஜனநாயக போராளிகளை ஆதரித்து என்ற வகையில் அவர்களோடு என்னுடைய உறவு இருந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலை செய்யுமாறு ஜனநாயக போராளிகளை அறிவுறுத்தி அவர் அதற்கான நிதியுதவியை நான் அனைமன் நான் வழங்கியது பத்தாயிரம் ரூபாய் போல் அந்த வருஷத்திலே உடுத்துறை மயானம் மாவீரர் மயானத்துக்கு திருத்தத்துக்கு அதே பத்தாயிரம் ரூபா கொடுத்து அதையும் அவர்கள் தான் செய்தார்கள் முதல் முதல் திரும்ப யுத்தம் முடிவடைந்த பிறகு அந்த தூவியை துப்புரவு செய்து அஞ்சலி செய்தது என்னுடைய வேண்டுகோளில் அல்லது என் உதவியினுடைய ஆலோசனையில் ஜனநாயக போராளிகள் கட்சி கவேந்தன் துளசி போன்றவர்கள் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழுலேயும் அவர்கள் தான் அதை செய்தார்கள் ஆனால் அந்த டைமில் அந்த காலத்தில் மற்ற சிலரும் நினைக்கிறேன் காங்கிரஸ்காரரும் அதை இணைந்து கொண்டார்கள் யாரென்றாலும் இணையலாம் அதில் வரவேற்கத்தக்க விஷயம் தானே நல்ல விஷயம் தானே அவர்களும் இது செய்தார்கள் ஆனால் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ்காரர் கொட்டில் போட்டு வைத்து அதில் ஆதிக்கம் செலுத்த போகிற பொழுது நான் நான் அதில் பெரிய அனுபவம் கவலையான அனுபவம் என்னென்னால் நானும் மாவை செய்கிறாத அவர் தமிழரசு கட்சியின தலைவர் அது ஆராயம் இருக்கலாம் அவரையும் நான் கூட்டி கொண்டு போன பொழுது அந்த இடத்துல தூவிக்கு அஞ்சலி செலுத்த போன பொழுது மிக ஏளனமாக நாங்கள் செலுத்து முகம் கொடுக்க வேண்டி வந்தது நாங்கள் அதில் அமைதியாக போயிட்டு நானும் மாவை சேநாதிராஜா வந்து வந்துவிட்டோம் அவன் இந்த அந்த நாள் துவக்கம் இந்த அஞ்சலி செய்தல் என்றது பெரிய பிரச்சனையாகவே இருந்து வருகிறது இப்பொழுதும் அதே தான் இருக்கிறது